இல்ல, குறிப்பா இப்போ ஆளுநரை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன் ஹெட்டா இருக்காரு அப்படின்னும் பொழுது அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றதையும் வந்து ஜட்ஜு வந்து பதிவு பண்ணிருக்காரு அந்த ஆர்குமெண்ட்ல.
இல்ல, அதாவது ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவர் யாரு? அவர் அரசுடைய தலைவரா இருந்தாலும் கூட யாருக்கு கட்டுப்பட்டவர்? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரச ரன் பண்ணக்கூடிய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அரசு அமைச்சரவை குழு இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய அட்வைஸ், எய்டு, அவங்களுடைய கன்சல்டேஷன், அவங்களுடைய ஆலோசனையின்படி மட்டும்தான் செயல்பட முடியும். அதை இன்னைக்கு மிக தெள்ள தெளிவா உச்ச நீதிமன்றம் நீதிபதிகள் சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி டெல்லி துணைநிலை ஆளுநர் வழக்குல இதை தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இதையும் டெல்லியை பொறுத்த வரைக்கும் யூனியன் பிரதேசம், மத்திய அரசு கிட்ட நிறைய பவர்ஸ் இருக்கும், துணைநிலை ஆளுநர் கிட்ட பவர்ஸ் இருக்கும், அரசு கிட்ட ரொம்ப கன்ஃபியூஸ்டான ஒரு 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 இடமா தான் டெல்லி அரசு இயந்திரம் செயல்படுறதை பார்க்க முடியுது. அதுலயே கூட மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்குத்தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மாநிலமா இருக்குது தமிழ்நாடு, டைரக்ட் பவர்ஸ் எல்லாமே வந்து குவிஞ்சிருக்கிறது அரசு கிட்ட, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான். இதுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி? ஒரு அரசு தான். ஒரு அரசுல இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், இவங்க தான் மக்கள்கிட்ட டைரக்டா போய் பதில் சொல்லணும். அடுத்த தடவை வாக்கு கேட்க வாக்கு கேட்டு போகும் பொழுது மக்கள் யாரை நிக்க வச்சு கேட்பாங்க? கவர்னர் மக்களை சந்திக்கிறதே கிடையாது, அவர் அதை பண்றதும் கிடையாது. விழா மேடைகள்ல உட்கார்ந்துருக்கலாமே தவிர டைரக்டா ஒரு வீட்டுக்கு போய் எனக்கு வாக்களிங்கன்னு ஆளுநர் கேட்கறதே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எந்த தார்மீக அடிப்படையில அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களை தடுக்கிறாங்க, மசோதாக்களை கிடப்புல போட்டு வைக்கிறாங்க? இதுதான் அடிப்படையான கேள்வி. அந்த கேள்வியை தான் மீண்டும் மீண்டும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கிலேயே கூட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆளுநர் தரப்புக்கு அதுக்கு பெரிய அளவுல பதில் சொல்ல முடியல. ரொம்ப சர்ப்ரைஸான விஷயம் என்னன்னா, ஆளுநருக்கு அதீத அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னு மத்திய அரசுடைய தலைமை வழக்கறிஞர் வெங்கட்ரமணி வாதங்களா முன்வைக்கிறாரு. பஞ்சாப் மாநிலத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு, ஏன்னா பஞ்சாப் மாநிலத்தில் இதே மாதிரிதான், யாரு தெரியுமா, நம்ம ஊர்ல ஆளுநரா இருந்தார்ல பன்வாரிலால் புரோஹித், அவரு பஞ்சாப் மாநிலத்துல ஆஹ் ஆளுநரா இருக்கும் பொழுது அந்த அரசு அனுப்பி வச்ச மசோதாக்களை கிடப்புல போட்டு வைக்கிறாரு. அவங்க இம்மீடியட்டா கோர்ட்டுக்கு வராங்க, கடுமையா திட்டுறாங்க, என்ன ஆளுநர் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒப்புதல் வழங்குறாரு. அதுக்கப்புறம் அவர் தார்மீக பொறுப்பேற்று ரிசைன் பண்ணாருன்னு கூட வச்சுக்கலாமே. நீங்க தெலங்கானா மாநிலத்துல தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதிராகவும் அதே மாதிரிதான் அந்த மாநில அரசு வந்திருந்தாங்க. கேரளா மாநில அரசு அதே மாதிரிதான் வந்திருந்தாங்க. இப்படி தொடர்ந்து மாநில அரசுகள் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்தை நாடி நிவாரணம் பெறாங்க. இந்த ஒவ்வொரு முறையுமே ஆளுநருக்கு எதிரான கருத்துக்களை உச்சநீதிமன்றம் ரொம்ப ரொம்ப வலு ஒவ்வொரு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அடுத்த ஜட்ஜ்மெண்ட் வருதுன்னா அதுக்கு முன்னாடி திட்டினதை விட புதுசா வர ஜட்ஜ்மெண்ட்ல இன்னும் மோசமா திட்டுவாங்க, இன்னும் கடுமையா நடந்துக்கிறாங்க. ஆனாலும் கூட ஆளுநர்களுடைய செயல்பாடுகள் மாறுதா அப்படின்னு கேட்டா அதுதான் இங்க கேள்விக்குள்ளானதா மாறி இருக்கு.